வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பதினொன்றாவது ஜாதகம். அதாவது அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து இருபத்தஞ்சு வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? வளர்பிற நவ நவமி திதியில பிறந்த நீங்க அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில பிறக்கிறீங்க. காக்கி கூக்கே இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திர பலன் பொருந்தும். அதாவது அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி மிருகசீர்ஷ நட்சத்திரம் ரிஷபராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. உங்க நட்சத்திரமே உங்களுக்கு அதிர்ஷ்டமா அமையுது. அதனால தான் அவிட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா பெருக்கும் அப்படிம்பாங்க. அந்த இதுதான். சரி, ஓகே. மகர ராசிக்கு அந்த சந்திராஷ்டமமாக அமையக்கூடியது சிம்ம ராசி சந்திராஷ்டமமாக அமையும். நீங்கள் பிறக்கும்போது அவிட்ட நட்சத்திரங்கிறதுனால உங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி செவ்வாயும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷமும், குரு தசை ஒரு பதினாறு வருஷமும் நடக்கும். இப்போ குருவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா எந்த லக்கணத்துக்கெல்லாம் பாதிப்பை கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு வேணுமில்ல. ரிஷப லக்கணமும் துலாம் லக்கணம் தான் முத முதல்ல பாதிக்கப்படுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடக லக்கணமும் சிம்ம லக்கணமும் பாதிக்கப்படும். இந்த லக்கணமெல்லாம் பாதிக்கப்படுறதுனால கொஞ்சம் இவங்க கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையில் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டோ போகக்கூடிய அமைப்பும், இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ வாங்கி வச்சிருக்க கடனுக்கு உங்களை போட்டு அரிக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படுது. சரிங்களா? இது இந்த லக்கணத்துக்காரங்க வெளியூருக்கு முயற்சி பண்ணால், வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணால் தாராளமாக நீங்கள் போயிடலாம். வேலை விஷயமா தள்ளி போனீங்கன்னா என்ன சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, நாடி முறைப்படி ஏதாவது எனக்கு பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டால் பல தொழில் பார்க்குற யோகம் இருக்குங்க. சரிங்களா? பல தொழில் பார்க்குற யோகம் இருக்குது. முப்பது வயசுக்கு மேலே பல தொழில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. இப்பயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நட்டத்துக்கு போயிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை ஒருத்தங்களோட வேலை செய்யும் போதே எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன வேலைக்கு இது செய்யட்டுமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அதுக்கெல்லாம் லாபம் தான். சரிங்களா? நூல் துணி சம்மந்தப்பட்டதும் மெடிசின் லைன் சம்மந்தப்பட்டதும் நல்ல லாபத்தில் இருக்குது. அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா தாராளமாக வேலை வாங்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். நீங்களும் நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரர் தான். சில சமயம் பார்த்தீங்கன்னா விபத்தில் கை காலில் உறுப்புல ஏற்படுற வரைக்கும் பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரர். உங்களுக்கு நிறையா கிரகம் வக்ரமாகி உட்காந்துருக்குங்க. இந்த அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்துல பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு கிரகங்கள் வக்ரமாகி உட்காந்துருக்கக்கூடிய அமைப்பு. அதனால நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கணும்னா முப்பது வயசுக்கு மேலாயிரும் அப்படிங்கிறது தான் கணக்கு. அடுத்தவங்கள்ட்ட கை கட்டியே வேலை செய்யுங்க, அது வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். காதலில் தோல்வியை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டுங்க. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லைங்கிற பேர் கிடைக்கும். காதலி மட்டும்தான், மற்ற பெண்களோட சகவாசம்லாம் இது ஏகப்பட்டது கொடுக்கும். நீங்கள் ஃபோன் நம்பர் அதிகமாக வச்சு பேசிகிட்டு இருப்பீங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களோட கொஞ்சம் அதிகம் கவனமாக வச்சுருங்க. வேண்டாத சிக்கலில் போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதே பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்தால் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோனால் கொஞ்சம் சங்கடம் வரும். வேண்டாத கெட்ட பேரை அனுபவிப்பீங்க. மாமனார் மாமியார் வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. அவங்களோட சேர்ந்து வாழ முடியாதுங்கிற சூழ்நிலை வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் ஏற்படுத்தும். சரிங்களா? சில சமயம் தோல் பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு வேற கோச்சாரப்படி ஏதாவது எங்களுக்கு ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கும் பலன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா, ஏதாவது வண்டி கீது எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, இன்னும் ஒரு மாதம் டிசம்பர் மாதத்துக்குள்ளே நீங்கள் வண்டி வாகனம் எடுக்கிறதுனா தாராளமாக எடுக்கலாங்க. சரி, திருமண யோகம் இருக்கா அப்படின்னா, போன வருஷம் ஒரு யோகம் அமைஞ்சிருக்கும் பெண்களுக்கு. அடுத்து வர்றது பார்த்தீங்கன்னா, ரெண்டு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு அமையும். ஆண்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக மேலும் தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். நம்ம பிரசன்னம் பார்க்கறதுங்க, ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்கறது, வாஸ்து பார்க்கறது, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஜாதகம் எழுதுறது, எல்லா வேலையும் செஞ்சுட்ருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்கள் ஆதரவை கொடுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.